உறுப்பினர்கள் கும்மிடிப்பூண்டி மற்றும் பொன்னேரி ஆகியோர் முன்னிலையில் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியின் துவக்கமாக தமிழ் தாய் வாழ்த்து.
நாடிய பின்றே அவனை அதற்குரிய வாகச் செயல். குறள் விளக்கம்: ஒருவன் ஒரு தொழிலை செய்வதற்கு உரியவனாக இருப்பதை ஆராய்ந்து பிறகு அனைத்து அதன் தொழிலுக்கு உரியவனாக்கும்படி செய்ய வேண்டும். திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் வேலை வாய்ப்பு மற்றும் பயிற்சி துறை மற்றும் உறுதுணையாக இருந்து அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வேலை வாய்ப்பு முகாமில் நேரத்தெடுக்கப்பட்டு 186 100 பயிற்சிக்கான உத்தரவு வழங்கப்பட்டு உள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியவர்களின் அறிவுரையின்படி நாடிய பின்றே அவனை அதற்குரிய வாகச் செயல். குறள் விளக்கம்: ஒருவன் ஒரு தொழிலை செய்வதற்கு உரியவனாக இருப்பதை ஆராய்ந்து பிறகு அனைத்து அதன் தொழிலுக்கு உரியவனாக்கும்படி செய்ய வேண்டும். திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் வேலை வாய்ப்பு மற்றும் பயிற்சி துறை. மேலும் இவ்விழாவிற்கு வருகை புரிந்துள்ள திருவள்ளூர் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கே. ஜெயக்குமார் அவர்களையும், கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் திரு டி. ஜே. கோவிந்தராஜன் அவர்களையும், பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் திரு துரை சந்திரசேகர் அவர்களையும், திருவள்ளூர் தலைமையுரை ஆற்ற உள்ள திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் டி. பிரபுசங்கர் IAS அவர்களையும், வேலைவாய்ப்பு வழங்கிய நிறுவனத்தினையும் வேலைவாய்ப்பு பெற்றுள்ள பயனாளிகளையும், பழவேற்காடு மீனவ கிராமங்களை சேர்ந்த ஊர் நிர்வாகிகள் மற்றும் விழாவில் கலந்து கொண்டுள்ள பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
பிரச்சனைகள், அவர்களுடைய பல்வேறு விஷயங்கள், இந்த முகத்துவாரம் இது பண்றதுலேருந்து மிக்ஜாம் புயல்ல இருந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறோம். அதில் இறுதியாக ஒரு 1.5 மாசத்துக்கு முன்னாடி ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினோம் அந்த ஒரு விஷயத்தை குறித்து. அப்போ உங்க எல்லாத்துக்கும் ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தோம். இந்த வாக்குறுதி என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம் நடத்தப்பட்டு அவர்களுக்கு உரிய நிறுவனங்களில் வேலை வழங்கப்படும்னு. அந்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி நங்கூரம் என்ற ஒரு நிகழ்ச்சியை பண்ணோம். இந்த நிகழ்ச்சி என்னன்னா, ஒரு ப்ரோக்ராம் என்னன்னா, நம்முடைய பழவேற்காடு பகுதியில் வசிக்கும் மீனவ சமுதாய பெருமக்களுடைய இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் வீடு வீடாக சென்று யார் யார் என்னென்ன படிச்சிருக்காங்க அப்படின்னு கம்ப்ளீட்டா லிஸ்ட் எடுத்தோம். ஒரு வாரத்துக்கு நம்முடைய சாகர் மித்ரா இளைஞர்கள், அவர்களும் இளைஞர்கள் நன்றி உங்களுடைய மிக சிறந்த பணிக்கு. அவங்களுக்கு ஒரு வாட்டி கை தட்டலாமா? ஏன்னா அவங்க தான், அவங்க நம்ம பிள்ளைங்க தான், நம்ம பிள்ளைங்க ஒவ்வொரு
தொடர்வது வாழ்த்துறை. மாவட்ட ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் அவர்களை வாழ்த்துறை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
தமிழ்நாடு முதலமைச்சர், நம்முடைய கழகத் தலைவர், நல்லாட்சி தந்து கொண்டிருக்கும் நம்முடைய அண்ணன் தளபதியார் அவர்கள் இருக்கும் திசை நோக்கி வணங்கி, தமிழ்நாடு அரசு திருவள்ளூர் மாவட்ட நிர்வாக.
இருக்காங்கன்னு பண்ணியிருக்கிறோம். இந்த வேலை வாய்ப்பு இவங்களுக்கு வேலை வாய்ப்பு நீங்க வழங்கணும்னு ஒரு கூட்டங்கள் நடத்தி ஒரு 2 நாட்கள் நம்ம திருப்பாலைவனம் ஷெல்டர், அந்த சைக்ளோன் ஷெல்டர்ல ஒரு பெரிய ஒரு கண்டிப்பாக இந்த பகுதிக்கு அரசு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது, உங்களுக்கு எப்படி வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் முனைப்புடன் உள்ளோம் நம்முடைய மாண்பு அமைச்சர் அவர்களுடைய தலைமையில் என்பதை நாங்கள் கண்டிப்பாக உறுதியளிக்கிறோம். நீங்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். உங்கள் வேலைகளில் ஆர்வம் செலுத்தி நல்ல பெயர் எடுத்து நீங்கள் திறமைகளை நிரூபித்தால் அவங்க உங்களை ட்ரீட் பண்ற விதமே வேற, உங்களை விடவே மாட்டாங்க. வேலையில இருந்து எவ்வளவு சம்பளம் கொடுக்கணுமோ அவ்வளவு கொடுத்து உங்களை தக்க வச்சுக்குவாங்க. ஸோ எனவே நீங்கள் இந்த வாய்ப்பை கெட்டியா பிடிச்சிக்கணும். நான் ஏற்கனவே ஒரு ரூமை சொன்னேன், நம்ம கடல்ல.
நிஜமாகவே சொல்ல போனால் மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கிட்டத்தட்ட 33 மாதம் ஆச்சு. 33 மாதத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் பொதுவாகவே அரசுனாவே இதுக்கு முன்னே வந்து அரசு தேடி மக்களை போவாங்க. இப்போ அப்படி இல்லை, மக்களை தேடி அரசு வருது. அதுதான் இன்னைக்கு இந்த வேலை வாய்ப்பு முகாம் மீனவர்களுக்காக தலைவர் டாக்டர் பிரபு சங்கர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் வரவேற்பாற்றிய சராட்சியர் வாக்கே சங்கீத் பல்வேந்து அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய திருவள்ளூர்
முதல் நாள் நமது நேரு அவர்கள் இட்டுன்னு போயிட்டு மேலே இட்டுன்னு போயிட்டு அசம்பிளி நடக்கும் போது உட்காந்து எல்லாம் செக்ரட்டரிஸ் எல்லாம் கூப்பிட்டு நான் சொன்னேன், மீஞ்சூர்லேருந்து தான் வெளியூருக்கு சென்னையில் இருக்கிறவங்க குடிக்கிறோம் நல்ல தண்ணி, கடல் தண்ணி நல்ல தண்ணி ஆகி கொடுக்குறோம். மீஞ்சூரில் இருக்கிறோம் உப்பு தண்ணி கொடுக்குறோம். எந்த கால் இது, என்ன நியாயம் இதுன்னு கேட்டேன்.
இது என்ன நியாயம் இது? அவங்க இதுக்கும் ஒரு அதுக்கு தான் இன்னும் ஒரு 5-6 நாள் ஆர்டரே வரும். அதுக்கு பர்மனெண்ட்டாக நம்ம மாவட்ட ஆட்சியர் பார்த்தா ஒரு 5-6 நாள் தான். அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் இங்கே வைக்க போகிறோம். அது இப்போ தேர்தல் அறிவிக்கலைன்னா தேர்தலுக்கு முன்னே அந்த ஃபங்க்ஷன் வைக்க போகிறோம். அதுக்கும் சொல்லிட்டாரு நம்ம மாவட்ட சார். இல்லை சார், இது வந்து நம்ம மாவட்ட சார் எப்படின்னா இது டெம்பரரியாக நம்ம இருக்கட்டும், இதுக்கு வந்து காசு இது இருந்தாலும் நம்ம பர்மனெண்ட் சோர்ஸ் பண்ணணும், அதுதாங்க ப்ராக்டிக்கல்.
எல்லாம் கை தட்டலாமே சந்தோஷமா. அடுத்ததாக திருமதி திரு சௌமியா, செல்வி சௌமியா அவர்கள் தோட்லா டைரி என்ற
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. அக்கா, கொஞ்சம் நகருங்க. கொஞ்சம் முன்னாடி போங்க, கொஞ்சம் முன்னாடி போங்க.
மஞ்சுஷா எனர்லைஃப் இந்தியா. அடுத்து Muthu Kamakshi India. Shyamala Jumbo Bags Private Limited.